Hi guys, welcome to Empty Belly channel again. So இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வைல்ட் போர் கறி. அதை நம்ம இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம இன்னைக்கு அதுக்காக ட்ராவல் பண்ணி வெம்புலி வரைக்கும் போயிட்டு கறியை வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம வெம்பிளின்ற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு பன்னி கறி ஆகட்டும், அப்புறமேட்டு இந்த மானு, அப்புறமேட்டு இந்த காட்டுக்கோழி எல்லாமே அங்கே ஹண்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வரும். ஸோ வீக் ஃபுல்லாக இருக்கும் உரைச்சின்னு ஒரு ஷாப். நம்ம இப்போ அங்கே போயிட்டு நம்ம மீட் வாங்கிட்டு வந்து இங்கே குக் பண்ணுறத இப்போ பிளான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது இந்த வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு போஸ்ட் பண்ணுறதுனால அப்படியே டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே நடந்துக்கிட்டே பேசுவோம். வாங்க நம்ம வெம்பிளி நோக்கி ட்ராவல் பண்ணுவோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறோம் இப்போ?
இப்போ நம்ம இங்கேருந்து எலிசபெத் லைன் எடுத்து, ஸோ அங்கேருந்து நம்ம இன்னொரு ட்ரெயின் எடுத்து நம்ம வேம்பிளி போக போகிறோம்.
இன்னொன்றுனா என்ன லைனில் போவோம்?
இன்னொரு லைன் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, தெரிஞ்சால் சொல்ல மாட்டேன் அங்கே போனால். ஸோ போயிட்டு பேசுவோம்.
ஸோ கைஸ், நம்ம ஃபைனலாக ஸ்டேஷனுக்கு ரீச் ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து வெம்பிளி நோக்கி போயிட்டுருக்கோம். வீடியோவில் முன்ன சொன்ன மாதிரி அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே பேசலாம். ஏன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அங்கே போய் ரீச் ஆகும். வாங்க அப்படியே போவோம்.
இப்போ நம்ம எலிசபெத் லைன்லேருந்து பேக்கர்லூ லைனுக்கு மாற போகிறோம். ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட்டு மேபி 20 மினிட்ஸ் ட்ராவல் இருக்கும்போது ஸோ நம்ம வேம்பிளியில் மீட் பண்ணுவோம்.
ஆமாம், வேம்பிளியில் மீட் பண்ணுவோம். பேக்கர்லூ லைன்லேருந்து 20 மினிட்ஸ் நமக்கு இப்போ ட்ராவல் இருக்குது. பேக்கர்லூ லைனை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். வேம்பிளி சென்டருக்கு வந்தாச்சு. கடைக்கு போயிட்டு அப்படியே நம்மளோட வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அங்கே இன்றைக்கி என்னென்ன வெரைட்டி கறி வந்திருக்குன்னு தெரியல, அது டேக்கு டே டிஃபர் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வந்திருக்கோ அதை நம்ம எடுத்து சமைப்போம். பட் ஆனால் போர் கண்டிப்பாக இருக்கும், அங்கே ரெகுலராக போர் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி நம்ம என்ன வாங்க முடியுதுன்னு பார்ப்போம். அப்படி வாங்கினா நம்ம இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டே பேசுவோம்.
இதுதான் வேம்ப்லி, தமிழர்கள் வாழும் பகுதி.
தமிழர்கள் இல்லைங்க, ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க.
எல்லாம் எல்லாம் கலந்துருப்பாங்க.
கலந்துலாம் இருக்க மாட்டாங்க, ஃபுல்லாகவே நார்த்து தான்.
கலந்துருப்பாங்க.
பானிபூரி கடை தாண்டா இருக்குங்க.
ஏய், கலந்து இருக்காங்க.
ஸ்ரீலங்கன்ஸ் ஜாஸ்தி.
Guys, பசிக்குது.
பசிக்குது.
அதனால
சாட் சாப்பிட்லான்னு வெம்பிளியில் இருக்க ஒரு கடைக்கு வந்திருக்கோம்.
அப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஃபைனலாக நம்ம பானிபூரி கைக்கு வந்தாச்சு. இதை அப்படியே இப்படி ஊற்றி கிட்ட வா.
ம் இதில் அப்படியே நிறைய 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 ஊற்றி.
ம், நீ சாப்பிடு.
அருமையாக இருக்கா?
ம், வா.
ஏங்க இருங்க, நாங்கள் vlog பண்ணிட்டு
ஃபுல்லாக ஃபுல்லாக ஊற்றி அப்படியே. ம், இரு இரு, இந்த சைடு வா, இந்த சைடு போ. ஃபைனலாக நம்மளோட சமோசா வந்துருச்சு. இது ஆக்சுவலி ஒரு ஆவரேஜான சமோசா தான். பட் ஆனால் இந்த யூகேவோட குளிருக்கு ஜம்முன்னு இருக்கும். சுடுறாடே. அண்ணன் இப்பதான் சுட சுட பொரிச்சு கொடுத்தாரு. அதான் பயங்கர சூடாக இருக்கு.
சொல்லுங்க.
ஸோ வெற்றிகரமாக சாப்பிட்டாச்சு.
ஆ ஆ
இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த கடை. அப்படியே கடைக்குள்ளார போயிட்டு என்னென்ன கறியெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க.
ஆ போகலாம்.
உள்ள போகலாம். அதே தான். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம அந்த கடைக்கு வந்தாச்சு. என்னென்ன வச்சுருக்காங்க பார்க்குறேண்ணா. முயல் இருக்குது, மான் இருக்குது, காட்டு முயல். நல்ல பீஸாக சூஸ் பண்ணி எடுத்து சமைக்கலாம்.
எப்படி எடுத்துக்கோங்க.
எந்த பீஸு? இந்த ரிப்பா? இந்த ரிப்பா அண்ணா? இதோ இந்த ரிப்புண்ணா.
இதோ இங்கே இருக்குல்ல ஃப்ரண்ட்டில்.
இதா?
ஆ, அதான். எவ்வளோ கேஜி வருது?
இது வந்து 2 kg.
2 KG.
1252. எப்படி வெட்டணும்?
வெட்டணுமா?
சின்ன சின்னதாக
சி, ரொம்ப சின்னதாக வேணாம், கறி பீஸ் மாதிரி வேணும். இப்போதான் வந்திருக்கா ஸ்டாக் அது?
ஆ.
ரொம்ப சின்னதாக வெட்டிடாதீங்க.
ஆ.
ஸோ கைஸ், ஃபைனலாக வாங்கியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்றது தான் பாக்கி. வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட குக்கிங்கை கண்டினியூ பண்ணலாம். வாங்க, இப்போ வீட்டுக்கு போகலாம். பாய், கறி கடை பாய், எவ்வளோ ஆச்சு மொத்தமாக அதை சொல்லுங்க.
மொத்தமாக 12 பவுண்ட்ஸ் ஆகிருக்கு.
12 பவுண்ட்ஸ் நம்ம ஊர் ரேட்டு படி 1300 ரூபா. பட் ஆனால் 2.5 கிலோ பரவாயில்ல தானே காட்டு பன்னி கறி?
ஆ, 2.5 கிலோ பரவாயில்ல.
2.5 கிலோ பரவாயில்ல. ஜம்முன்னு சமைச்சு சாப்பிட்றோம்.
ஜம்முன்னு.
ஆமாம், ஜம்முன்னு. ஸோ கைஸ், ஃபைனலி நம்ம கறி வாங்கிட்டு வந்தாச்சு, காட்டு பன்னி கறி. இப்போ வந்துட்டு இதை நம்ம எப்படி சூப்பராக செஞ்சு சமைச்சு சாப்பிட போகிறோன்றது தான் மேட்ரு. வாங்க, அடுத்தடுத்த ஸ்டெப் என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக குக்கிங்கோட ப்ராசஸ்க்கு வந்தாச்சு. இப்போ வந்து சமைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். பேஸ்ட்டுக்கான கலவை தான் இதெல்லாம். இஞ்சி பூண்டு, பட்டை, சீரகம், சோம்பு, கிராம்பு, 2 வரமிளகா எடுத்திருக்கேன், 3 ஆனியன். இது வந்து சமைக்க தேவையான பொருள், அது பேஸ்ட்டுக்கான பொருள். 3 ஆனியன், 2 தக்காளி, 10 வரமிளகா விதனிக்கு எடுத்திருக்கேன். 2 கிலோ கறிக்கு. மசாலான்னு பார்த்தா 2 கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மட்டன் மசாலா எடுத்திருக்கு. வாங்க, சூப்பராக சமைக்கிற ப்ராசஸில் இறங்கலாம். இஞ்சி பூண்டு கொட்டி அரைச்சிக்கலாம் வாங்க. வாசனை சும்மா கம கமன்னு இருக்கு இப்பயே. ஆமாண்டா, நிஜம்தான். இஞ்சி பூண்டு வாசனையே ஒரு வாசனை தானே. மூடி எங்க?
ஸோ கைஸ், இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. வாங்க அப்படியே ப்ராசஸ் ஆரம்பிப்போம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பன்றி இறைச்சியை என்ன பண்ணக்கூடாது? தாளிக்கக்கூடாது, வணக்கக்கூடாது. அதனால் டைரெக்டாக அப்படி இறக்கணும். தண்ணியை நல்லா இருத்துட்டு அப்படி. ஸோ இப்போ வந்து கறி இறக்கியாச்சு. இப்போது அதுக்கு தகுந்த மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன் 2 கிலோ கறிக்கு. அப்புறம் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தணும். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக நம்ம வந்துட்டு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். கறி லீவ்ஸ் போட்டாச்சு. ஒரு சும்மா ஒரு 2 கொத்து. வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, வரமிளகா. நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்துட்டு அந்த சட்டி கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, அதனால் வேறு சட்டி மாற்றியாச்சு. இப்போ வந்துட்டு ப்ராசஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னா, வெங்காயம் தக்காளி போட்டு இப்போ வணங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கேரமலைஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி வரட்டும். அப்புறம் மசாலா சேர்த்தி கிளறி விட்டு மூடி வச்சா கப்புன்னு வந்து சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ கைஸ், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 3 மசாலா இதில் கலந்து வச்சுருக்கோம். நான் சொன்னேன் மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா மூணையும் கொட்டிடலாம். மூணையும் கொட்டியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு வாசனையே ஒரு வாசனை பயங்கரமாக இருக்குது. நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னும் நம்ம எந்த தண்ணியுமே ஊற்றலை. லைக் போட்ட மசாலோட தண்ணி கறியிலேருந்து தண்ணி விட்டு சூப்பராக வந்துட்டு வருது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறி வந்து இப்போ சூப்பராக வணங்கி அந்த ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. கறி முழுகிற அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றி கப்புன்னு மூடி வச்சிடலாம் வாங்க. சும்மா ஒரு ஜக்கு தண்ணி, அது மெஷர்மெண்ட் இல்லை, கறி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும், போதும்னு நினைக்கிறேன். கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம் வாங்க. இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், போதும்.
A few moments later.
Okay friends, நம்மளோட கறி வந்து இப்போ சூப்பராக வெந்துருச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கிளறி விட்டுக்கலாம். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து இட்லி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்க போது வேக வச்சு எடுத்து சாப்பிட்லாம் வாங்க. ஆச்சு கறி
இது ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
அதனால்
ஒரு கிளறி கிளறி விடு.
கிளறிட்டு பெப்பர் போட்டு
பெப்பரை போட்டு கம கமன்னு போத்தி இறக்கிடலாம்.
போட்டு இறக்க
இட்லி சுட சுட ஆயிட்டு இருக்கு.
வெந்துட்டு இருக்கு.
ஓடு வாசனை போடுறாடி.
அருமையாக இருக்குது. நீங்கள் இப்போ பெப்பர் எடுங்க, நம்ம பெப்பரை போட்டு இறக்க போகிறோம்.
கொட்டி விடுங்க, பெப்பரை கொட்டுங்க. ஜக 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 ஜா ஜக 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 ஜா அப்படியே சுற்றி அழகாக கொட்டு.
போதும்.
கருவேப்பிலை போட்டுக்கோ. கருவேப்பிலை ஒரு சின்ன ஒரு கை, அவ்வளோதான், ஒரு கொத்து.
That's all.
அப்படியே ஒரு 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 கிளறு கிளறு ஒரு கிளறு கிளறி
நம்ம அடுப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
கப்புன்னு மூடி வச்சுட்டு இட்லி ரெடி ஆனோடனே கம கமன்னு சாப்பிட்றலாம் வாங்க. வை இட்லி வை.
கறி கம கமன் இருக்கே, கம கம. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி. ஓகே, வாங்க நம்ம இட்லியை போட்டு நம்மளோட ஸ்டைலில் இந்த வீடியோ எண்ட் பண்ணலாம். ஸோ போர்க்கோட லவர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நம்ம ஒரு பெரிய பைட்டாக போயிட்டு டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெரிய இன்க்ரீடியன்ஸும் போடல, பெரிய மசாலாலாம் போடல, உங்களுக்கே தெரியும். மட்டன் மசாலா, கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் மட்டும்தான் அதில் போட்டிருக்கு. ஒரு பைட் போய் காமிக்கிறேன் வாங்க. நல்லா ஆவி பறக்க சுட சுட இட்லியோட சரியான டேஸ்ட்டு, நல்லா கொழுப்போட பயங்கரமாக இருக்குது, காரசாரமாக. அந்த மிளகு கடைசியில் போட்டு இறக்குனது தான் ஹைலைட்டே இதில். சூப்பராக இருக்குது. அப்படியே அல்வா மாதிரி போகுது இட்லி புட்டை கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டில் செஞ்சு பாருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் signing off, empty belly. Bye.